ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. இதுவரை ஜோதிட துளிகள் என்ற வரிசையில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். இந்த ஜோதிட துளிகள் என்ற தகவல்கள் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியில் வந்த தியாகராஜ சேகரம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்களை அன்றி வேறு என்னுடைய சொந்த தகவல்கள் இதில் இன்று தனியாக ஒன்றுமில்லை. அதில் சொல்லப்பட்ட தகவல்கள் எண்ணற்ற தகவல்கள் நடைமுறையில் ஒத்துப்போயிருக்கிறது என்பதால் அந்த நூலை எடுத்து உங்களுக்கு பதிவுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த நூலில் இருந்த தகவல்களை இதுவரை கொடுத்து கொண்டிருப்பது இன்னும் நிறைய காணொளிகள் அந்த நூலிலிருந்து தரக்கூடிய தகவல் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள் நண்பர்களே, இது மூன்றாம் இடம் சார்ந்த தகவல்கள் அல்லது இளைய சகோதர ஸ்தானம், வீரியஸ்தானம், தாய் மாமனுடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிறைய தகவல்கள் அல்லது எதிரியனுடைய ஜீவனம் என்ற வகையிலும் இந்த தகவல்கள் அடையாளம் காட்டியிருக்கிறது என்பது நடைமுறை அனுபவம். மூன்றாம் இடத்தில் சுபக்கிரகம் பலமாய் இருக்க பார்க்க மூன்று கொடையவனும் அதிக பலமாயிருக்க மூன்றில் எந்த கிரகம் உச்சமாகவோ அந்த கிரகமும் வந்து இருக்க பிறந்தவன் காதுக்கு அணிகலமாகிய கர்ண பூசணங்களை அணிந்து அதுகளை காப்பாற்றவும் செய்வ செய்வார்கள் என்று அறியவும். அப்படி மேற்சொன்ன விதமாக இருக்கும் இடத்தில் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் முத்துக்களால் செய்யப்பட்ட கடுக்கனையும், குருவிருந்தால் அபராஞ்சித கடுக்கனையும், புதன் இருந்தால் சாமள வரண கடுக்கனையும், சந்திரன் இருந்தால் சகல விதமான ஆபரணங்களையும் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஆண்கள் கடுக்கன் என்பது சிறப்பாக போட்டிருந்தார்கள். அதுவும் ஒரு சில மனிதர்களுக்கு அந்த கடுக்கனோடு அந்த முகத்தை பார்க்கும் பொழுது அந்த கடுக்கனும் மீசையும் கௌரவமான கம்பீரத்தை கொடுத்ததை நானும் பார்த்திருக்கிறேன். இன்றும் நாய்க்கர் இனத்தை சார்ந்தவர்கள் கடுக்கன் இல்லாமல் அந்த உருட்டு மீசை இல்லாமல் இருப்பது ரொம்ப குறைவு. அவர்களுக்கு அந்த முகத்திற்கும் அதுவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதை நடைமுறையில் நிறைய பார்த்திருக்கிறேன். சனியும் ராகுவும் மூன்றாம் இடத்தில் இருக்க நீல வர்ண கடுக்கனையும், கேது இருந்தால் சுக சிகப்பு வர்ண கடுக்கனையும் அணிவான் என்பதா. மூன்று குடையவன் ஏறி நின்ற வீட்டுக்குடையவன் பலவானாயிருந்தால் காது கடுக்கனும் சகல ஆபரணங்களும் உண்டாம். இவைகளெல்லாம் இடது காதுக்கென்றும் லாபாதிபதி நின்ற வீட்டிற்குடையவன் கேந்திரத்தில் இருக்க பார்க்க சிறப்பாயிருந்தால் வலது காதுகள் அணிகலன்களும் அதிகமாக உண்டென்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இருக்க இந்த மூன்றாம் இடத்தில் இந்த நான்கு கிரகங்கள் ஏதாவது ஒன்று இருக்க அந்த வீட்டுக்குரிய அந்த வீடு அந்த நான்கு கிரகங்களில் ஏதாவது ஒரு ஒன்றுக்கு சொந்தமாக இருக்க அதை பார்க்க அந்த நான்கு கிரகங்களில் ஒருவர் இருக்க அவர்கள் ஐம்பொன் கலந்த ஆபரணங்கள் அணிவது மட்டும் மட்டுமல்லாமல் வெண்கல பாத்திரத்தில் உண்கிறார்கள், சில்வர் பாத்திரத்தில் உண்கிறார்கள், தங்க பாத்திரத்தில் உண்கிறார்கள், வெள்ளி பாத்திரத்தில் உண்கிறார்கள். இதில் சுக்கிரன் இருக்க வெள்ளி பாத்திரம், குரு இருக்க தங்க பாத்திரம், செவ்வாய் இருக்க செம்பு பாத்திரம், சூரியன் இருக்க செம்பு பாத்திரம். இந்த மாதிரி உண்கலங்களை பற்றியும் இந்த மூணாம் இடமே காட்டியிருக்கிறது. எண்ணற்ற தகவல்களை பார்த்திருக்கிறோம். மூன்றாம் இடத்துக்கு அதிபன், இரண்டாம் இடத்து அதிபன், லாபாதிபதி இந்த மூவர்களும் பாவர்கள் பார்க்கும்படி தனித்தனியே நின்றால் சாப்பிடுவதற்கு பாத்திரங்கள் இல்லாதவனாகவும், இரண்டாம் இடத்தில் சூரியனும் சனியும் இருக்க பிறந்தவர்கள் இரண்டாம் வீட்டிற்குடையவன் மூன்றாம் இடத்தில் சுபக்கிரகங்கள் பார்க்கவிருக்க வெள்ளியினால் செய்யப்பட்ட களங்களும் பாவக்கிரகங்கள் பார்க்க வெண்கல பாத்திரத்திலா பார்க்கவிருந்தால் வெண்கல் வெண்கல பாத்திரத்தம் உடையவனாகவும் இருப்பான் என்று அறியலாம். மூன்றாம் இடத்தில் நீச்சக்கிரகம் இருக்க நான்காம் இடத்துக்குடையவன் சஸ்த அஷ்டம விஷயங்களில் பாவிகள் பார்க்க களரோகம் வரும். மூன்றாம் இடத்தில் குளிகன் இருக்க மூன்றாம் இடத்துக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருக்க கூடி குளிகன் பார்த்தாலும் களரோகம் என்று ஒரு ரோகம் ஒன்று வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மர்ம வியாதிகள் அல்லது மறைவு இடங்களில் வரக்கூடிய நோய்கள் என்று அறியலாம். சுக்கிரனும் சந்திரனும் பலமா பலவானாக சுபர் கூட பார்க்க பொன் பாத்திரத்தில் சாப்பிடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் இடத்தில் புதன் இருக்க சௌமியா பார்க்க காரகனாக காரகனும் அப்படியே இருக்க கடுக்கண்கள் தரமாக அணிவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் புதன் சம்பந்தப்படும் பொழுது பச்சை நிற கற்கள் சம்பந்தப்பட்ட கற்களை கற்களை உடைய கடுக்கண்கள் அமைந்திருப்பதை நாம் நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். மூன்றாம் இடத்தில் பாவிக்க பாவிகள் இருக்க மற்ற கிரகங்கள் அபரோகத்தில் இருக்க விஷயமாக களரோகம் உண்டு. மூன்றாம் இடத்தில் ராகு இருக்க சுபர் பாராதிருக்க களரோகம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. செவ்வாயுடனே ஆறாம் இடத்துக்குடையவன் கூடி சஸ்த அஷ்டமத்தில் இருக்க செவி கெட்டு போகும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க வியாழன் பார்க்க அல்லது இருக்க நீலக்கல் கடுக்கம் போடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் வந்து சற்று தவறானதாக இருக்கிறது. சுக்கிரன் இருக்க வியாழன் இருக்க வெள்ளியும் தங்கமும் வந்திருக்கிறதே ஒழிய நீலக்கல் எப்படி வந்தது, எப்படி போடு போட சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்வது சற்று முரண்பாடாக இருக்கிறது. சந்திரனுடனேயும் செவ்வாயுடனேயும் சௌமியாள் கூட வைரக்கல் பதித்த ஆபரணம் போடுவான். சந்திரன், வியாழன், புதன் இவர்கள் மூன்றில் இருக்க புராணங்கள் கேட்கக்கூடிய புண்ணிய மா உள்ளவனாக இருப்பான். இதுவரை மூன்றாம் இடம் சார்ந்த தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூன்றாம் இடத்திலே இன்னும் எண்ணற்ற தகவல்கள் இருக்கிறது. இந்த இளைய தாய்மாமனுடைய மூத்த சகோதரம் என்று பார்க்கும் பொழுது, அதாவது நமக்கு மாமாவனுடைய மூத்த சகோதரன் என்று பார்க்கும் பொழுது அது பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எதிரியினுடைய ஜீவனம் மூன்றாம் இடத்தையே காட்டும். மனைவியினுடைய நட்பு, அவங்களுடைய புத்திசாலித்தனம், அவருடைய தந்தை மூன்றாம் இடமே அடையாளம் காட்டும். அதே சமயத்தில் தொழில் தடைகள் ஏற்படுவது அல்லது தொழில் இப்படித்தான் என்று அறுதியிட்டு கூற முடியாத தொழில்களை செய்யக்கூடிய multi level marketing plus commission agents அத்தனையும் மூன்றாம் இடத்துக்கு சம்பந்தப்படும், மூன்று பத்துக்குரியவர்கள் சம்பந்தப்படும் பொழுது அந்த மாதிரி தொழில் வருகிறது. இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த மூன்று பத்துக்குரியவனுடைய தொடர்பு இல்லாத இரண்டாம் இடத்துக்குரிய தொடர்பும் ஒன்பதாம் இடத்துக்குரிய தொடர்பும் ஏற்படும் தசாபுத்திகள் வரும்போது அந்த அப்படிப்பட்ட அருமையான ஜீவனத்திலிருந்து வெளியில் வந்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அடுத்து நான்காம் பாவகம் சம்பந்தப்பட்ட தகவல்களை பார்ப்போம். சூரியன் நான்காம் இடத்தில் இருந்தால் அங்கவீனன் பீடையாயிருப்பான். ஜனங்களுக்கு விரோதி, பந்துக்களுக்கு விரோதி, திரவியம், பூமி இவைகளை இழந்து விடுவான். அதிக மனஸ்தாபம் உள்ளவன், பல விசாரமுடையவன். சந்திரன் இருந்தால் குதிரையுண்டு, சந்தன புஷ்ப பிரியன், வெகு ஜன போஜனே போஜகன், வீடு விஸ்தாரமாக கட்டுவான். செவ்வாய் இருந்தால் மாதருக்கு தோஷம் உண்டு, பிதுர்தோஷம், வீட்டில் சண்டை, பாராதீனம், கலஸ்தர பீடை, தைரியம் உள்ளவன், ஸ்திரீகளுக்கு வெறுப்புண்டு, ராஜவிடத்தில் கோபியாகவும் இருப்பான், தீர்க்க ஆயுளும் உண்டு. புதன் இருந்தால் வித்தை வித்தை உண்டு, வெகு வினயன், பண்டிதன், கீர்த்தியுள்ளவன், தரித்திரவான். வாகனம், தனம், தானியங்கள் என்பது இவர்களை தேடி வருகிறது என்பது நடைமுறையிலேயும் பார்க்க முடிகிறது. சரி நண்பர்களே, மற்ற ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ இமை என்னும் பிழை வராமல் கேட்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.